இந்த வண்டி வந்து 2018 லாஸ்ட்டு. எஃப்சி இன்சூரன்ஸு ஏதோ இன்சூரன்ஸு இல்லை, எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை, எஃப்சி இருக்குது. 3 ஓனரு, 85 நம்பரு, 3 ஓனரு. வண்டி 100க்கு 100 இருக்கும். கேப்புன்னு கேப்புன்னு கவலு கவல்லாம் பிரிக்காதது. வண்டி நல்லா ஓட்டுறதுக்கு நல்ல வண்டி. ஏதாவது இப்போ கம்பெனிகளுக்கு ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். வண்டி சுத்தமாக இருக்குது. அதிகமாக ஓடலை, கிலோமீட்ரு ஓடலை. கண்டெய்னர் பாடி. யாராவது தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. தேனியிலேருந்து முருகன் அண்ணாமலை கார்ஸு. 2018, ஓனர் 3 ஓனரு, இன்சூரன்ஸு இல்லை, எஃப்சி வந்து இருக்குது. 4 டயரும் அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி சுத்தமாக இருக்கும். கவல் கவல்லாம் சுத்தமாக கார் மாதிரி இருக்கும்.